இந்த உலகத்தில் சோதனையால் சிரமத்தால் கஷ்டத்தால் பிரச்சனையால் எதில் நீங்கள் சிரமப்பட்டாலும் உங்களுடைய கல்பு தக்குவாவை சுமந்தால் அல்லாஹ் சொல்கிறான் ஏ ஜெய அல்லு மகாராஜா அல்லாஹிலிருந்து வெளியேறக்கூடிய வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய ஒருவரை யாரும் எதுவும் எதுவும் செய்துவிட முடியாது அல்லாஹுடைய பாதுகாப்பில் மிகப்பெரிய பாதுகாப்பு என்ன தெரியுமா பாவத்தில் இருந்து பாவம் செய்வதற்கு சக்தி இருந்தும் எல்லா சூழலில் இருந்தும் ஒரு அடியான் பாவம் செய்யாமல் விலகுகிறாள் என்றால் அதுதான் தக்குவா இந்த தக்குவாவுடைய அருளை அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் நேசித்தான் யூசுஃப் அலிஹிசலாம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம் ஒரு பெண்ணால் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாஹ் குரானில் சொல்கிறார் அந்த பெண் அந்த நபி மீது ஆசை கொண்டார்கள் இந்த நபியும் நபி யூசுஃபும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியைப் பார்க்கவில்லையென்றால் அவரும் அந்த பெண்ணை விரும்புகிருப்பார்கள் ஆனால் அல்லாஹ் கதாலிகலினஸ் இஃப் அண்ட் ஹூசூ வொல்ஃபஷா அல்லாஹ் அபுல் ஆலமின் அவரை பாவத்திலிருந்து அந்த தீய காரியத்திலிருந்து அல்லாஹ் அவரை திருப்பினான் சொன்னான் அல்லாஹ் அல்லாஹ் பாவத்திலிருந்து ஒரு அடியானை பாதுகாத்தல் அல்லாஹ் அவரை நேசிப்பதால் அட்வா சொல்வதை அல்லாஹ் என தக்குவாவிற்கு விளக்கும் போது விளக்கம் சொல்லும் போது சொன்னார்கள் அல்லாஹ் தன்னை பாவம் செய்யக்கூடிய இடத்தில் என்னை பார்த்து விடக்கூடாது என்ற அடியான் எண்ணுதல் தான் தக்குவா அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் எல்லா சூழலில் வெளிப்படையாக மறைமுகமாக எல்லா நிலையிலும் தக்குவா உடையவர்களை அல்லாஹ் எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாப்பான் இந்த உலக வாழ்வு முழுக்க அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான் ஒருபோதும் அல்லாஹ் அவர்களை கைவிடுவதில்லை அல்லாஹ் நேசிப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடுவதில்லை அல்லாஹ் உடனிருப்பவர்களை அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒருபோதும் கைவிடுவதில்லை எந்த நபியையும் அல்லாஹ் கைவிடவில்லை நபி இப்ராஹிமை அல்லா கைவிடவில்லை நபி மூசாவை அல்லாஹ் கைவிடவில்லை நம்பி ஈசாவை அல்லாஹ் கைவிடவில்லை நபி முகமது அலிஹி வசலம் அவர்களை அல்லாஹ் கைவிடவில்லை தக்குவா உடையவர்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிடவில்லை அவர்களுக்கு உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு தெரியுமா அல் மறுமை என்பது இந்த உலக வாழ்வு யாருக்கு வேண்டுமானாலும் நிம்மதியோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு அருளோடு அல்லது சோதனையோடு இருந்து விடலாம் ஆனால் மறுமை என்பது அல் ஹாலில் முத்தகின் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களுக்குத்தான் மறு உலக வாழ்வு முழுவதும் அல்லாஹு ரபுல் குறாடலை சொல்கிறான் அஞ்சக்கூடியவர்கள் நிம்மதியுடைய இடத்தில் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார்கள் உலகத்திலும் மறுமையிலும் மரண நேரத்திலிருந்து கபருடைய வாழ்வில் இருந்து மறுமையில் விசாரணைக்காக ஒன்று கூட்டப்படக்கூடிய காட்சியில் இருந்து அவர்கள் வாகனத்தில் பயணித்தவர்களாக வருவார்கள் வசீல் கல் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்கள் எல்லா சொர்க்கத்திற்கும் முன்னால் ஒன்று கூட்டியிருப்பான் அணிவகுத்து இருப்பான் அவர்களுக்கு கொடுக்கப்படும் எளிதாக்கப்படும் பாவைகளும் நடுங்கிக் கொண்டிருக்கும் போது நஃபி மகாவின் அமீன் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடத்தில் முத்தக்கின்களை அல்லாஹ் வைத்திருப்பான் நிம்மதியோடு அவர்கள் மறுமையில இருப்பார்கள் நபிமார்களோடு நல்லவர்களோடு சாலகீனான மக்களோடு சொக்கத்தில் நுழைவார்கள் கண்ணியத்தோடு அல்லாஹ் சொல்கிறான் சொக்கவாதிகள் முத்தக்கீன்களாக இருப்பார்கள் சொர்க்கத்துடைய ஆறுகளில் அல்லாஹ் அந்த வைத்திருப்பான் வைத்திருப்பான் உண்மையின் சிம்மாசனத்தில் முத்தகைக்கு அருகில் அந்த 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 அதிபதிக்கு மாலிக்கிற்கு அருகில் அல்லாஹ் ரப்புலால அவர்களை வைத்திருப்பான் அல்லாவிற்கு அருகில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அந்த முத்தக்கீன்களுக்கு தருவான் முத்தகின் அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய அச்சத்தை சுமக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உரித்தாக்குவது தக்குவா என்பது ஆடை அல்ல தக்குவா என்பது இந்த முடிகள் அல்ல தக்குவா என்பது ஹிஜாப் அல்ல தக்குவா என்பது பேச்சல்ல அசுலுல்லாஹி சொல்லல்லாஹோ அழகிவசல்ல சொன்னார்கள் அத்தக்குவாகனா ஹுனா தக்குவா என்பது இங்கே இருப்பது இங்கே இருப்பது அது செயலால் வெளிப்படும் உள்ளத்தில் இருந்து அசுலுல்லாஹி சொல்லல்லாஹோ அலஹி வசல்லம் அதனால்தான் அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் அல்லாஹும் தக்குவாகா அல்லா என்னுடைய கல்விற்கு தக்குவாவை கொடுக்க அதை தூய்மை படுத்து அதை தூய்மை படுத்து நீதான் மேலானவன் அல்லாஹி முத்தகின் இந்த தக்குவாவை சுமந்தால் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் அல்லாஹ் உங்களோடுதான் இருப்பார் ஒருபோதும் அல்லாஹ் தக்குவா உடையவர்களை எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் உலகத்திலும் வறுமையிலும் அல்லாஹ் கைவிடுவதில்லை அலாமே வரமத்துல வரகாத்தா